பாகிஸ்தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் இலங்கை அணி பாகிஸ்தானுக்கு எதிரான மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரின் முதல் ஆட்டத்தில் இன்று களமிறங்க உள்ளது. ராவல்பிண்டி கிரிக்கெட் அரங்கில் பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாகும் இந்த போட்டி இரு அணிகளும் ஆறு ஆண்டுகளின் பின்னர் இருதரப்பு ஒருநாள் தொடர் ஒன்றில் சந்திக்கும் முதல் சந்தர்ப்பம் என்பதனால் இரு அணிகளுக்கும் முக்கியமானதாக அமைய உள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்து பத்தொன்பது அக்டோபரில் பாகிஸ்தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரில் ஆடிய இலங்கை அணி அந்த தொடரில் பூஜ்ஜியத்துக்கு இரண்டு என இழந்திருந்தது. இந்த நிலையில் ஷஹீன் ஷா அப்ரிடியின் தலைமையில் பாகிஸ்தான் அணி சொந்த மண்ணில் உற்சாகத்துடனேயே களமிறங்க உள்ளது. கடைசியாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக சொந்த மண்ணில் ஆடிய மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என வென்ற கையோடு அந்த அணி இலங்கையை எதிர்கொள்ள உள்ளது. பாபர் அசாம், பக்கர் ஷமான் மற்றும் சைம் அயூப் துடுப்பாட்டத்தில் சோபித்து வருவதோடு பந்துவீச்சில் அப்ரியுடன் ஹாரிஸ் ரவூப் மற்றும் நசீம் ஷா ஆகியோர் வலுச்சேர்த்து வரும் நிலையில் பாகிஸ்தான் அணி தனது வெற்றிகளை தொடர எதிர்பார்க்கும். சரித் அசலங்க தலைமையிலான இலங்கை ஒருநாள் அணி இந்த ஆண்டில் ஆடிய பத்து ஒருநாள் போட்டிகளில் ஏழு வெற்றி மற்றும் மூன்று தோல்விகளுடன் வலுவான நிலையில் இருந்த போதும் பாகிஸ்தான் அணியை அதன் சொந்த மண்ணில் எதிர்கொள்வது சவாலாகவே அமையும். பாகிஸ்தான் அணியை ஒருநாள் போட்டியொன்றில் இலங்கை அணி கடைசியாக எதிர்கொண்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒருநாள் உலகக்கிண்ண போட்டியிலாகும். அந்த போட்டியில் தோல்வியை சந்தித்த இலங்கை அணி கடந்த பத்து ஆண்டுகளில் பாகிஸ்தான் அணியை பன்னிரண்டு முறை சந்தித்திருந்ததோடு அதில் ஒன்பது தடவைகள் தோல்வியடைந்துள்ளது. எஞ்சிய போட்டிகளில் இரண்டு ஆட்டங்கள் கைவிடப்பட்ட நிலையில் இலங்கை அணியால் ஒரே ஒரு போட்டியிலேயே வெல்ல முடிந்துள்ளது. எனினும் பதும் நிசங்க, குசல் மெண்டிஸ் போன்ற வீரர்கள் துடுப்பாட்டத்திலும் வனிந்து ஹசரங்க பந்துவீச்சிலும் நம்பிக்கை தருபவர்களாக உள்ளனர். குறிப்பாக பதும் நிசங்க கடைசியாக ஆடிய மூன்று போட்டிகளில் ஒரு சதம் மற்றும் ஒரு அரை சதத்துடன் இருநூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றுள்ளார். எனவே அவரது ஆட்டம் இன்றைய போட்டியில் தீர்க்கமானதாக அமையும். ராவல்பிண்டி மைதானம் துடுப்பாட்டத்துக்கு உதவுவதாக உள்ளது. ஆரம்ப ஓவர்களில் வேகப்பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்த வாய்ப்பு இருந்தபோதும் துடுப்பாட்ட வீரர்களின் கை ஓங்கி இருக்கும். இந்த மைதானத்தின் சராசரி முதல் இன்னிங்ஸ் ஓட்டங்கள் சுமார் முன்னூறு ஆகும். எனவே இங்கு நாணய சுழற்சியும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. கடைசியாக இங்கு நடைபெற்ற ஆறு போட்டியில் நான்கு ஆட்டங்களில் முதலில் பந்து வீசிய அணிகள் வெற்றி பெற்றுள்ளன. இரண்டாவதாக துடுப்படுத்தாடுவது அதிக சாதகமான சூழலை ஏற்படுத்தும் என்பதனால் நாணய சுழற்சியில் வெல்லும் அணி பந்து வீச்சை தேர்வு செய்ய அதிக வாய்ப்புள்ளது.